Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் மழை வீட்டிற்குள் பெய்வது பற்றிய கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். வீட்டிற்குள் மழை பெய்வது போல் கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், உங்கள் வீட்டில் வரவிருக்கும் நல்ல மாற்றம் மற்றும் செல்வ செழிப்பு பற்றியும் அதனால் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடு மற்றும் பிரிவினை அகன்று அன்பு அதிகரிக்கவிருப்பதையும், நீங்கள் இறையருளை பெற்று உங்கள் மனதில் உள்ள மன கொந்தளிப்பு அகன்று மன அமைதியுடன் வாழ்வீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. இனி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். ஜன்னல்கள் வழியாக வீட்டிற்குள் மழை பெய்வதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் சுற்றுப்புறத்தை பற்றியும் உங்கள் வாழ்க்கையில் உங்களுடன் உள்ளவர்களை பற்றியும் நீங்கள் அதிகம் தெரிந்து வைத்துக் கொள்ளவும் பாதுகாப்புடன் இருக்கவும் கனவு உணர்த்துகிறது. மழை நீர் வெள்ளம் போல் வருவது போலவோ அல்லது வீட்டில் ஏதேனும் ஒரு பகுதியில் ஓட்டையிலிருந்து மழை நீர் உள்ளே வந்துவிட்டது போலவோ கனவில் கண்டால் உங்கள் வாழ்வில் கடினமான சூழ்நிலைகளை தைரியமாக கடக்க உணர்த்தியும் ஏதோ ஒன்றிற்காக உங்களுக்கு பாதுகாப்பு தேவைப்படவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. நீங்கள் உண்மையில் திருமணமாகாத பெண்ணாக இருந்து கனவில் அதிகம் மழை வீட்டிற்குள் பொழிவதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு இறையருளால் விரைவில் நல்ல காரியங்கள் நடக்கவிருப்பதையும் அழகான அன்பான வாழ்க்கை துணை கிடைத்து மகிழ்ச்சியாக வாழ்வீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. நீங்கள் உண்மையில் திருமணம் ஆன பெண்ணாக இருந்து மழை வீட்டிற்குள் பெய்வதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் வாழ்வில் வரவிருக்கும் நல்ல வருமான உயர்வால் செல்வச் செழிப்பை அடைந்து உங்கள் வாழ்க்கை துணையிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அகன்று மகிழ்ச்சியுடன் வாழ்வீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. நீங்கள் திருமணமான ஆணாக இருந்து மழை வீட்டினுள் பெய்வதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு வரவிருக்கும் நல்ல செய்தி பற்றியும் புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும் அல்லது உங்கள் வேலையில் உயர் பதவிக்கு உயரவிருப்பதையும் அல்லது வெளிநாடுகளுக்கு நீங்கள் வேலை நிமித்தம் செல்லவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. நீங்கள் திருமணமாகாத ஆணாக இருந்து திருமண வயதில் இருந்து வீட்டினுள் மழை பெய்வதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு திருமணத்திற்கான நிச்சயதார்த்தம் விரைவில் நடக்கவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.